இந்த பால்கார விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல இனிமே இங்க இருந்தா முன்னே பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி தாங்க போயிருக்கணும் எங்க அழுவுறீங்க ஐயோ எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டாங்க கவுத்துட்டாங்களே நான் இப்படி ஏமாடியா இருப்பா ஐயோ

உங்க தம்பி வந்து வீட்ல இருக்கறவங்கள சேர்த்துக்கிட்டு அந்த பொண்ணை அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்க ஐயோ அடே உன் பொண்டாட்டி எங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறாங்க எதை வச்சிட்டு அப்படி சொல்ற இத பாருங்க இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணுகிட்ட கிட்ட வற்புறுத்தி கையெழுத்து கேட்டிருக்கான் அவ சம்மதிக்கலன உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க ஆமாங்க அக்க காலையில ரூம் பேருக்கு போகும்போது அங்க ரத்த கரையை பாத்துருக்காங்க திரும்பி எல்லாம் போய் பாக்கிறதுக்குள்ள அது யாரும் அழிச்சுட்டாங்க இதெல்லாம் என்னன்னு கூடவே புரியல என் வீட்டுல எதுவும் நடக்குது அய்யய்யா இந்த ஒரு பணியத்தை என் மேல போடாம இருந்தாளுங்க அதை இன்னைக்கு போட்டாளுங்களா டேய் உங்களே என்னை பிரிக்கிறதுக்கு ஒரு போய் எழுதி வச்சுட்டு என்னமா நாடகம் ஆடுறாளுங்க இதை விட எனக்கு ஒரு துணி விஷத்த கொடுத்து கொண்டு இருக்கலாம் மேடம் இதை கேட்டதுக்கு அப்புறமும் நான் இந்த வீட்டுல உயிரோ இருக்கிறமா இதுல உயிரோ இருக்கிறமா எடுக்கிறமா கொள்ளாரம் இருக்கிறோமா நீங்க ஏ பாடுறீங்க என்னை போய் குளாக்காரங்குறா இவ்வளவு எல்லாம் சொல்றதுனால நீங்க குளாக்காரம் ஆயிருவீங்களா தவறி ஒருத்தர் மேல பழி போடுறதுக்கு அளவு இருக்கு நிறுதயனா உங்க பிரச்சனைய முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க நேத்து துறகி நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரு குழி தோண்னது நான் தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆவுறது அதுவும் அளவு மாதிரி ஆறடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க யாரை புதைக்கிறதுக்காக குழி தோன்னீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்னது ஆறடி குளியா அங்க இப்படி வந்துச்சு பாத்தீங்களா நாங்க சந்தையை பட்டிய சரியா போச்சு ஏ இதுல சந்தேகப்படுறதுக்கு இடடா இருக்கு நான் தான் குழியை தோண்டினேன் எதுக்குங்க தோசிகார அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் தோசை இருக்கு நான் மந்திரிச்சு குடுக்கிற காப்பு கழிப்ப வீட்டுக்கு பின்னால போதீங்கன்னு சொன்னா அதுதான் இருக்கேன் நம்மாதீங்க அந்த கொலை பண்ணி பொண்ணப்பண்ணிட்டு காப்பு அப்படி அவர் கழிப்பாருந்தா அந்த குழியை தோண்டி சொல்லுங்க பாப்பா அதிகமா பேசாத எங்க அப்பா மேல உனக்கு சந்தேகம் அந்த பள்ளத்தை தோண்டி பாக்கணும் அவ்வளவுதானே போகலாம் இல்லீங்கடா பள்ளத்தை தோண்டி பார்த்து உங்க அப்பா யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்பா உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு எதுக்கு எடுத்தாலும் உங்களே சந்தேகப்பட்டு இருக்காங்களே அதுக்கு முடிவு கட்டணும்னா பள்ளத்தை தோண்டி பார்க்கணும் ஆமா வாங்க இவனுக்கு விடக்கூடாது வாழ தோண்டும் எனக்கு தெரியல பாராட்டம் ஒண்ணு வேண்டாம் சொல்றபடி நடந்துட்டா போதும் அதுவும் இல்ல எது என் பேச்சு <laughs> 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 <laughs>

இதை கேட்க யாருமே இல்லையா அண்ணா புடி அய்யோ அண்ணா உள்ள தெரியாம உனக்காக நான் கரிஞ்சோរ ஆக்கி போட்டு வளத்தாய் நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா மச்சைய கேக்கற அய்யோ என்னடா இப்படி நீ என்ன ஆடி கொல்ல ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது அந்த ஐசோமீக மந்திரம் இல்லை அடியே நான் ஒரு புருஷண்டி யோ இது செத்தா கூட ஏன் வாயை குடுதா என்னடா வாயை குடுதம் வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாடா ஐயோ சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்த அடிப்பா கையை தூக்க விடாம அடிச்சிட்டாலே

நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா அப்படின்னு கட்ட வேண்டாம் என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டைய தேடுற எந்த நேரத்திலயே என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டே போதும் நாளில் இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிருவேன் அந்த பொம்பளை ரவுடி திருந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து கவலைப்படாம தூங்குன நாளையில இருந்து நாம கராத்தே கும்பு பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாரது வெளியில ப்ளீஸ் அவசரத்துல கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன் ப்ளீஸ் யாராவது ஒரு பக்கம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுங்க அக்கா உங்க வீட்டுக்காரர் கக்கூஸ்க்கு தண்ணி எடுத்துக்காம போயிட்டாரா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொடுத்துரு வாயிலேயே சட்டம் பேச தெரியுதுல்ல அங்கேயே கடந்த நாரட்டம் அடியே நான் ஆபீஸ்க்கு போணும்டி நேரம் ஆச்சுடி ஆ ஆபீஸ்க்கு அப்படியே போ அப்பதான் பொண்டாட்டோட அருமை தெரியும் இப்படியே போனா கல்லால அடிப்பாங்கடி ஐயோ கக்கூசுக்கு வந்து என் மனசு நிம்மதி இல்லையே இப்ப பார்த்து வைத்த கலக்குதே எடா தம்பி ஷாம்பு இருந்தா கொடுற ஷாம்பு வந்தா ஓரம்ல எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சீடீங்களே திருட்டு கலந்தீங்க அந்த அளவுக்கு போயிடுச்சு பாத்தியா என்னடி தட்ட கறிட் இருக்கு வேடிக்கை எங்க வேலைய இல்ல பேச மிஸ்டிங்களா உங்களை எப்படி கவனிக்கணும் ஏய் பூனை கண்ணை மூடிட்டா பூலோக இருன்றாதீ நீங்க இல்லாமதும் எங்களால வாழ முடியும் ஏண்டி புருஷங்காரம் கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்கரமா போச்சா கவனிச்சுக்கிற டி அவம்புக்கள் யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கலி பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே

இந்த வீட்டில் இருக்க பொண்டாட்டிங்கெல்லாம் யாரும் எந்த வேலையுமே செய்யறது இல்ல ஆபீஸ் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால தான் இந்த ஏற்பாடு செருப்பு கட்டி அவங்க நாலு போர் போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரி ஒரு கேடா வேலைக்காரியா நீங்க எல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறது வெக்கமா இருக்குடா கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேம்மா பண்றேனே ஆ என்னடி ஆ ஐயோ என்னாச்சுமா இట్లాக நீ என்னாச்சுமா சாப்பு பட்டிடுச்சி ஆ ஊ ஊ கே இப்ப இப்படி मारك அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன்

வரமா மம்மிக்கு ா சொல்லுங்க என்ன என்ன இது என்னிக்கு நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு

ஸ்டெல்லு ஸ்டெல்ஸ் சித்தப்பா சித்தப்பா ஸ்டெல்லா மம்மி எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில கொடுத்து சொன்னாங்க இந்தாங்க யாருக்கும் தெரியாம அபிராமி லாஜ் ரூம் நம்பர் 10 உங்களுக்கா காத்துக்கிட்டு உடைய வரோம் பிடிக்கு ஸ்டெல்லா ஐயோ இத கொண்டு போய் உள்ள வை அரம் பம் பம் அரம் பம் அரம் பம் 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 அரம் பம் எஸ்

எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் உனக்கு வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாடியோடைய கல்யாண புடவை எடுத்துக்கிட்டு வந்துருக்கேன் இதை நீ போத்திக்க உனக்கு தான் இது ஹெடுப்பா இருக்கும் இனிமே நீ தான் என் பொண்டாடி வந்துட்டாளா வேற யாராவது இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில் ஒரே தொல்லை இருக்கு

ఆ సముద్ <laughs>